Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஜோதிட கலைவாணி கோவை மணிமேகலை அவர்களை சுபத்துவமே பாவத்துவமே என்று பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கு அமர்ந்திருக்கும் சபையோருக்கும் ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் நான் பேச வந்திருக்கும் தலைப்பு ஜோதிடத்தில் முக்கியத்துவம் கோள்களின் சுபத்துவமே பாவத்துவமே என்று. ஜாதகங்களில் சுபத்துவம் பாவத்துவம். ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே அந்த லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒம்பது திரிகோணாதிபதிகள் லக்ன சுபர்கள், இவர்கள் லக்ன யோகிகள் ஆவார்கள். ஒரு ஜாதகத்தில் நன்மை செய்யக்கூடியவர்களும் இவர்களே. லக்னத்திற்கு ஆறு எட்டு ஆதிபத்தியம் பெற்ற கோள்கள் தீமைகளையே செய்கின்றன. லக்ன பாவிகளாகிய இருந்தாலும் சமநிலை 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 வ வகிப்பார்கள். அஷ்டமாதிபதி காரகத்துவம் பெற்ற கோள்கள் லக்னத்திற்கு ஒன்று ஐந்து பாவங்களில் இருந்தாலும் சமநிலை வகிக்கும் பலனை கலந்தே செய்வார்கள். உதாரணத்திற்கு சென்னை தி நகர் ராதாகிருஷ்ணன் ஐயர் அவர்கள் ஒரு ஜாதகத்தை கொடுத்து என்னிடம் பேச சொல்லியிருக்கிறார். அவர் உடல்நிலை காரணம் சரியில்லாத காரணத்தினால் ஜெயலலிதா அவர்கள் ஜாதகம் எடுத்துக்கொள்கிறேன். உபயலக்னமாகிய பௌர்ணமி சந்திர அதியோக ஏழில் குரு பெற்ற அதியோக ஜ ஜாதக யோகத்தில் பிறந்தவர் ஜெயலலிதா அவர்கள். ஏழில் குரு பார்வை பெற்ற ராகு திசையில் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்தார். பிறகு வந்த குரு திசையும் வெற்றிகளை கொடுத்து இதற்கு காரணம் சுபத்துவ விதிகளே. பாபத்துவ விதிக்கு இதே இதே ஜாதகம் உதய லக்னமாகி ஏழில் அமர்ந்த குரு கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்று அஷ்டமாதிபதியாகிய சனி புத்தியில் இயற்கை எய்தினார். இது பாவத்துவ விதியாகும். மிதுன லக்னத்திற்கு ஆகாத வீடு மேஷ வீடு. அதில் அமர்ந்த ராகு செவ்வாயை போன்று செயல்படுவார் என்பது நாம் அறிந்ததே. குரு பார்வை சுபத்துவம் ஆகி நாட்டை ஆளும் யோகம் பெற்றார். சுபத்துவம் பாவத்துவம் விதிக்கு இதைவிட வேறு சாட்சி வேண்டுமா? இந்த ஜாதகத்தில் சாரம் எங்குள்ளது? தலைவர் அவர்களே, நீங்களே ஒரு நல்ல தீர்ப்பை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எஞ்சி வெஞ்சி நிற்பது சுபத்துவமே கா பாபத்துவமே என்று என் வாக்கை முடித்துக்கொள்கிறேன்.
சுபத்துவம் சூட்சம வலு அப்படின்ற விஷயங்களில் மிகவும் சிறப்பாக பேசிய மணிமேகலை அம்மா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.